உட்கார்ந்துட்டு இருக்கார். ஒண்ணும் கிடையாது அவர்கிட்ட. எழுத்தாப்புல வந்து சஹாஜிராஜன் நமஸ்காரம் பண்ணார். சமர்த்த ராமதாசர் புன்முறுவலோட, அவர் ராஜான்னு தெரியுது, சஹாஜிராஜன் சமர்த்தருக்கு தெரியுது. அவரை பார்த்து கேட்டார், மகாராஜ், இந்த பிக்ஷுவை தரிசனம் பண்ண வந்ததுக்கு காரணம் என்ன என்று கேட்கிறார். அதுக்கு சஹாஜி கைகளை குவிச்சுட்டு சொன்னாராம், ஹிந்து சாம்ராஜ்ய ஸ்தாபனம். மேலும் சொன்னார் சஹாஜிராஜன், மேலும் சொன்னார், விஜயநகர சாம்ராஜ்யம் மாதிரியான ஒரு ஹிந்து ராஜ்யம் வேணும். என்ன, அந்த ஹிந்து ராஜ்யம் போன பிறகு எங்க பார்த்தாலும் பழைய காலத்துல எப்படி மல்லிக் கபூர் படையெடுப்பு நடந்ததோ, தமிழகம் முழுக்க, கர்நாடகம் முழுக்க, ஆந்திரா முழுக்க படு பயங்கரமா சூறையாடப்பட்டதோ, பல கோவில்கள் இடிக்கப்பட்டதோ, அது மாதிரியான ஒரு ஆபத்து மறுபடியும் வளர்ந்து கொண்டு வருகிறது என்னும் பொழுது ஹிந்துக்கள் நிம்மதியா வாழணும் என்றால் ஹிந்துக்கள் மெஜாரிட்டியா இருந்தா மட்டும் போராது, அரசாங்கம் ஹிந்துக்கள் கையில இருக்கணும். அதனால இந்த தட்சிண தேசத்துல தென்னிந்தியாவுல விஜயநகரம் மாதிரியான ஒரு ராஜ்யம் மறுபடியும் ஏற்படணும் என்று விளக்கினார் சமர்த்த ராமதாசர் இடத்துல. இவ்வளவு விளக்கம் தேவையில்லை ராமதாசர். அவர் உடனே இங்க பாருங்க வேடிக்கை, இது சாத்தியமா? இது ஏதோ ஒரு கிராமத்து மிராசு காண்ற கனவு அப்படின்னா அது போருமா? அது இவரால இதை நிலை நிலைநாட்ட முடியுமா, நிறைவேற்ற முடியுமா? இவர் அங்கேருந்து வந்து ஒரு கொஞ்சம் நினைச்சு பார்த்தேன்னா, ஒரு கிராமத்து மிராசு, ஒரு சிற்றரசன், இவர் இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை அமைக்கணும்னு நினைச்சாராம். நினைச்சுட்டு அங்க பார்த்தேன்னா அங்க ஒரு குகையில பாறை மேல ஒரு பிக்ஷு உட்காந்துட்டு இருந்தாராம். ஒரு கௌபீனம் கட்டின்னு உட்காந்துட்டு இருந்தாராம். அவருக்கு அடுத்த வேளை சோறு எங்கன்னு தெரியாது. அது மாதிரி பிக்ஷு. அந்த பிக்ஷு கிட்டக்க வந்து இவர் இந்த சஹாஜிராஜன் நமஸ்காரம் பண்ணிட்டு கைகளை குவிச்சுண்டு, தென்னிந்தியாவுல விஜயநகர சாம்ராஜ்யம் மாதிரியான பெரிய சாம்ராஜ்யத்தை ஸ்தாபிக்கணும், ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னாராம். அதுக்கு அந்த பிக்ஷு சொன்னாராம், பார்வை ரொம்ப குறுகலா இருக்கேப்பான்னாராம். சஹாஜிராஜனுக்கு புரியல, என்ன குறுகலா இருக்கு? ஹிந்து சாம்ராஜ்யம் என்கிறது தென்னிந்தியாவுக்கு மட்டும்தானா?
ஏன் மத்தவாள்லாம் ஹிந்துக்கள் இல்லையா? ஹிந்து சாம்ராஜ்யம் என்கிறது காந்தார தேசம் துவங்கி சிந்து தேசம், கேகய தேசம், காந்தார தேசத்துல அட்டாக் என்று ஒரு ஊர் இருக்கு. அதுதான் கிட்டத்தட்ட காந்தார தேசத்தினுடைய எல்லை. அந்த அட்டாக்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் முழுக்க முழுக்க எல்லா விடத்திலையும் ஹிந்து சாம்ராஜ்யம் வேண்டும். அட்டாக்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் காவி கொடி பறக்கணும். உன்னுடைய அம்பிஷன், உன்னுடைய பேஷன், உன்னுடைய உத்வேகம், இது வந்து அப்படிப்பட்ட ஒரு உத்வேகமாக இருக்கணும் என்று சமர்த்த ராமதாசர் உபதேசம் பண்ணார். அது இவருக்கு பெரிய உற்சாகத்தை கொடுத்தது ஷஹாஜி மகாராஜருக்கு. ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இது ஏதோ ஒரு பொதுவா சொல்லுவா, ஆண்டிகள்லாம் சேர்ந்து கட்டின மடம் அப்படின்னு சொல்லுவா, கேள்விப்பட்டிருப்பேன் நீங்க. இந்த பாரத தேசமே ஆண்டிகள்லாம் சேர்ந்து கட்டின மடம் தான். சமர்த்த ராமதாஸ் மாதிரியான சில பிட்சுக்கள்லாம் சேர்ந்து, ஆண்டிகள்லாம் சேர்ந்து கட்டின மடம் தான் இந்த பாரத தேசமே. இது எப்படி உருவாருது பாருங்க. இன்னைக்கு ஏதோ கதை மாதிரி இருக்கு. சஹாஜிராஜனுடைய கனவு, சமர்த்த ராமதாசர் ஆசீர்வதிச்சார்னு இன்னைக்கு சொல்றேன் இந்த கதைய. ஒன்பதாவது நாள் கதை வரும். ஒன்பதாவது நாள் கதையில நீங்க கேட்க போறேள். முழுசா கதையை கேட்டுன்னு வந்தேன்னா தெரியும். இதுக்கு மேல என்னென்ன அட்டாக்குலேருந்து ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் ஹிந்து சாம்ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட்டது அப்படின்னு பூர்த்தியா அப்பேற்பட்ட. அதனாலதான் முதல் நாளே சொன்னேன், இது ஒரு இதிகாசம், இது ஒரு இதிகாசம். வீர சாவர்கர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பேன் நீங்க. அவர் எழுதுற ஒரு வரலாற்று புஸ்தகம். அவர் நிறைய ஹிஸ்டரி புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்கார். அவரை ஃப்ரீடம் ஃபைட்டர்னு மட்டும் தான் கேள்விப்பட்டிருப்பேன் நீங்க. அவர் ஒரு சிறந்த ஆராய்ச்சியாளரும் கூட, பெரிய அறிவாளியும் கூட. அவர் ஒரு சிறந்த அறிவாளி, ஆராய்ச்சியாளர், ஒரு வரலாற்று ஆசிரியர். அது மட்டும் இல்ல, அவருடைய சரித்திரமே ஒரு வரலாறு. தன் சரித்திரமே ஒரு வரலாறாக கொண்டு ஒரு வரலாற்று ஆசிரியர் இருக்கிறதுங்கிறது துர்லபம். அப்படிப்பட்டவர் அவர். அவர் வந்து ஒரு மராட்டி புஸ்தகம் எழுதியிருக்கார், ஹிந்து பத பாதுஷாகி இந்த புக்கு பேர். அந்த புஸ்தகத்துல இந்த விஷயத்தை தெரிவிக்கிறார். பின்னாடி வரும். இந்த அட்டாக்லேருந்து ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் எந்த ஒரு ஹிந்து சாம்ராஜ்யம் அமைஞ்சது பேஷ்வா காலத்துல, அந்த இடத்துல எழுதுறார், சமர்த்த ராமதாசருடையவும் ஷஹாஜியினுடையவும் கனவும் அவர்கள் விதைத்த விதையும் நிறைவேறியது அப்படின்னு எழுதுறார். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். மறுபடியும் இங்க வருவோம். இவ்வாறு சஹாஜி சமர்த்த ராமதாசர் அவளுடைய சந்திப்பு நடக்கிறது. இது நடக்கும் பொழுதே மற்றொரு ஆச்சரியமான விஷயம் நடக்குது. என்னென்ன, சுக்லபட்ச திரையோதசி, இது பால்குன்யாம் ஜாதகா, பங்குனி சுக்லபட்ச திரையோதசி இந்த சமயத்துல சிவனேர் என்கின்ற ஊர்ல இதே சஹாஜிராஜனுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. சஹாஜிராஜனுடைய மூத்த பத்னிக்கு ஜீஜாபாய் என்று பெயர். ஜீஜாபாயினுடைய பிறந்தகம் சிவனேர். பீஜப்பூர்ல ரொம்ப விசேஷமா சண்டைகள் கலகங்கள்லாம் நடக்கிறதுங்கிறதுனால கர்ப்பவதியான ஜீஜாபாய் பிற பிறந்தகத்துல போய் இருக்கா. அவளுக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை உண்டு. அந்த குழந்தை மகாவீரன். அவருக்கு சம்பூஜி என்று பெயர், சம்பூஜி ராஜே போஸ்லே. அந்த குழந்தையோட கூட அவ சிவனேர்ல போயிருக்கா. அந்த அம்மா கர்ப்பவதியா தான் இருக்கா. தன்னை சுத்தி நடக்கக்கூடிய படு பயங்கரமான செயல்கள் எல்லாம் பாக்குறா. எங்கு பார்த்தாலும் கோஹத்யா, எங்க பார்த்தாலும் பதிவிரதைகள் படுற கஷ்டம், எங்க பார்த்தாலும் குழந்தைகளுக்கு அழிவு, புஸ்தகாலயங்கள் சாஸ்திரங்கள் எல்லாம் எரிக்கப்படுகின்றன, ஜனங்கள் ஏழை ஜனங்கள்லாம் கஷ்டப்படுறா, திடீர் திடீர்னு பெண்கள் எல்லாம் எங்கேயோ வெளிநாட்டுல கொண்டு போய் வித்துடுறா. இது மாதிரியான கஷ்டங்கள் எல்லாம் பார்த்து கொதித்தெழுந்தா அந்த அம்மா. அந்த அம்மாவுடைய வயிறு எரிஞ்சுது. அந்த எரிச்சல் ஒரு குழந்தையா பிறக்கிறது, அப்படிதான் சொல்லணும் அதை. அந்த அம்மா மனசுல நினைச்சா அவளுக்கெல்லாம் தெய்வம் வந்து பவானி, துளஜா பவானி. அந்த துளஜா பவானி இடத்துல பிரார்த்தனை பண்ணிண்டா, அம்மா இப்படி எல்லாம் முழுக்க முழுக்க நடக்கிறதே, இது எல்லாத்தையும் தட்டி கேட்கவும் இந்த தீய சக்திகளை ஒடுக்கவும் அழிக்கவும் தர்மத்தை ஸ்தாபனம் பண்றதுக்காகவும் ஒரு குழந்தை பிறக்கணும், ஒரு வீரன் ஒரு திவ்ய புருஷன் பிறக்கணும். ஒரு கால் எனக்கு அந்த பாக்கியம் இருந்தால் அப்படிப்பட்ட குழந்தையை எனக்கு கொடும். ஆரம்பத்துல இருந்தே அந்த அம்மாவுக்கு அதுதான் ஆம்பிஷன். அந்த குழந்தை பிறக்கணும்னு பிரார்த்தனை மட்டும் இல்ல, அதுக்காக குழந்தை கர்ப்பத்துல இருக்கும் பொழுதே அந்த அம்மா ராமாயணம் மகாபாரதம் எல்லாம் கேட்பாளாம். அதுலயும் ராமாயணத்துல உள்ள யுத்த காண்டமும் மகாபாரதத்துல உள்ள பீஷ்ம பர்வா, துரோண பர்வா, கர்ண பர்வா, சல்ய பர்வா முதலிய பர்வாக்களும் கனத்த ஸ்ரத்தையா சில வித்வான்கள்லாம் சொல்ல உட்காந்துட்டு கேட்பா அந்த அம்மா ஜீஜாபாய். அது மாதிரியாக அந்த வீரகுமாரன் கர்ப்பத்துல வளர்ந்துட்டு வரவன் அந்த குழந்தை விசேஷமாக பிறக்கிறான். நல்ல தேஜஸ்வியா இருக்கான் அந்த குழந்தை. இது ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது. அப்பொழுதுதான் அந்த குழந்தைக்கு சிவன், சிவபெருமானுடைய அனுக மல்லாரீஸ்வர பைரவர் அவருடைய அனுகிரகத்தினால பிறந்த குழந்தை என்கிறதுனால சிவாஜி என்கிற திருநாமம் சூட்டுகிறார்கள். ரொம்ப விசேஷமான விஷயம் அதெல்லாம்.
சஹாஜி மகாராஜர் சமர்த்த ராமதாசரை தரிசனம் பண்ணார் என்கின்ற கதையில நிறுத்தியிருக்கோம். சஹாஜிராஜன் சிவாஜி பிறந்ததை கேள்விப்பட்டு பரம சந்தோஷப்பட்டு ஏராளமா தான தர்மங்கள்லாம் பண்ணார். குழந்தைய போய் பார்த்தார், கொண்டாடினார். அது ஒரு பக்கம் இருக்க, மேல பஞ்சவட்டியில சமர்த்த ராமதாசர் என்ன பண்ணார் என்கிறத சொல்லுவோம். உம் முக்கியமா இப்ப மாலோஜிராஜனுடைய வம்சத்தை பத்தி சில ஸ்லோகங்கள்லாம் இப்போ வாசிச்சோம் இல்லையா இங்க. இதெல்லாம் வந்து ஷாஹேந்திர விலாசம்ங்கிற மகாகாவியத்திலேருந்து எடுக்கப்பட்ட ஸ்லோகங்கள். ஷாஹேந்திர விலாசம் எழுதியவர் வேற யாரும் இல்லை, ஸ்ரீதர ஐயாவாள். ஸ்ரீதர ஐயாவாளுடைய கிரந்தம் இது ஷாஹேந்திர விலாசம்னு. அதுல அந்த சிவாஜி வம்சத்தை சொல்றார், இந்த வம்சம் எப்படிப்பட்ட வம்சம்னு. அந்த ஸ்லோகங்களை தான் இப்ப பார்த்தோம். மேல சமர்த்தர் பஞ்ச